இப்போ இவங்களுக்கு வாழ்க்கையில் வந்து வீடு, வண்டி வாங்கணும், சொத்து சுகம் வாங்கலாமா?
வாங்கலாம்.
வாங்கலாம். படிப்பு நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும்.
படிப்பு நல்லா இருக்கும்.
செலவு பண்ணுறதுக்கு தான் அமைப்பு இருக்குது. அது முதலீடாக ஒரு வீடாக போட்டுறது, நிலத்தில் போடுறது ரொம்ப நல்லது.
திருமணம் சார்ந்த விஷயங்கள் பார்த்திங்கன்னா எதிர்பாராத திருமண அமைப்பு இருக்குமா? இருக்கும். நல்லாவே பயன்படுத்திக்கலாம். வருமானம் சம்மந்தப்பட்டு குறையே இல்லை. வருமானம் ஏதோ ஒரு வகையில் வந்துக்கிட்டே இருக்கும்.
வந்துட்டே இருக்கும்.
ஒரு சில விஷயங்களை தேவையான இடத்துல தலையிடுங்க. நிறைய இடத்துல போட்டி போட்டால் தான் இந்த இடத்துல வண்டி ஓடும். சில இடத்துல பிரச்சனை ஏற்றுக்கிட்டு தான் வண்டி ஓட்டணும். அடுத்து இவ்வளோ நாள் காதல் ஜெயிக்குனீங்க, இப்போ தோக்குனீங்க.
காதல் தோல்வி இருக்குது.
இப்போ எப்போ உத்தரம் ரெண்டு மூணு நாளுக்கு காதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நல்லா இல்லை. வேலையை என்ன பண்ணுவோம், ப்ரொமோஷனை கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு வேலையை மொத்தமாக காலி பண்ணி விட்டுருவாங்க. அது நல்லா இருக்காது.
திருமண வாழ்க்கையிலையும் கொஞ்சம் சிக்கல்கள் அங்கே உருவாக்கும். அது நான் தன்னை மட்டுமே ப்ரைமரியாக காட்டுறதுனாலேயே இங்கே கொஞ்சம் சிக்கல்கள் வரும்.
அரசியல் வந்து அரசியல் இருக்கிறவங்க அஸ்த நட்சத்திரமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், பார்த்து.
நம்ம ஜாதகர் கஷ்டப்பட்டால் தான் நல்லா இருக்க முடியுன்றது தான் இங்கே அமைப்பாகவே இருக்குது.
ம்
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். ஏஎல்பியில் படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
அடுத்தது kanni rsi. அடுத்தது உத்தர நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு. இப்போ எப்படி இருக்குது? எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது?
ஐம்பது சதவீதம் தான் சார் இருக்கு.
ஐம்பது சதவீதம் இருக்குது. அப்பாடா, ஐம்பது நல்லது, ஐம்பது கெட்டது இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்கப்பா. பொதுவாகவே
ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஏதோ ஒரு பரிகாரம் சொல்லிட்டோன்னு நினச்சிடக்கூடாது இந்த இடத்துல.
ஆமாம் ஆமாம். ஒரு எப்பாப்பா ஆ அது வேற.
ஃபிஃப்டி ஃபிஃப்டி பிஸ்கட் வாங்கி வச்சிடாதீங்க.
அது நம்ம என்னது என்ன பண்ணுறாங்க, ட்ரோல் பண்ணுறாங்களா?
ஆமாம்,
ட்ரோல் பண்ணுறாங்க அப்படின்னு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பிஸ்கட்லாம் சாப்பிடாதீங்கப்பா. நீங்கள் கஷ்டப்படுற ஐம்பது நல்லது கஷ்டம், ஐம்பது கஷ்டம் கஷ்டம் இருக்க தான் செய்யும். நல்லதற்கும் கெட்டதற்கும் பார்த்துங்க அப்படின்னு சொல்லிடுறேன். இப்போ இவங்களுக்கு வாழ்க்கையில் வந்து வீடு, வண்டி வாங்கணும், சொத்து சுகம் வாங்கலாமா?
வாங்கலாம்.
வாங்கலாம். படிப்பு நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும்.
படிப்பு நல்லா இருக்கும்.
ஒரு முதலீடாக வீடு வாங்கி பணம் ஏதாவது கையில் வச்சுருக்கீங்கன்னா செலவு பண்ணுறதுக்கு தான் அமைப்பு இருக்குது. அது முதலீடாக ஒரு வீடாக போட்டுறது, நிலத்தில் போடுறது ரொம்ப நல்லது.
நல்லது. தங்கம் வாங்கலாமா? வாங்கலாம்.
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 வாங்க முடியுமா? வாங்க முடியும். ஆனால் சூரிய திசை போகும்போது தங்கம் வாங்காது எப்பயுமே. இருந்தாலே போடாது தங்கத்தை. அதான் ஆச்சரியமாக இருக்குது. என்ன அது நிறைய இருந்தாலும் போடாது, பயன்படுத்தாது. ஆனால் முதலீடாக பண்ணி வச்சுக்கலாம், பண்ணி வச்சுக்கலாம். திருமணம் சார்ந்த விஷயங்கள் பார்த்திங்கன்னா எதிர்பாராத திருமண அமைப்பு இருக்குமா? இருக்கும். நல்லாவே பயன்படுத்திக்கலாம். வீட்டில் சொந்தத்தில் தெரிஞ்ச இடத்துல ஒரு பொண்ணு பையனோ வர்றது வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துகிறோம். சூரிய தசை நடக்கும்போது எப்படி இருக்கும்? நல்லா இல்லை, நல்லா இல்லை
நல்லா இல்லை. இது மாதிரி மனசு தேவையில்லாத
அவங்களுக்கு ஏதாவது செலவு பண்ற மாதிரி இருக்கு, அவங்க பேர்ல ஏதாவது ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது பண்ணலாம்னா பண்ணி வைக்கலாம்.
இருக்குது. வாங்கிடலாம், இடம் வாங்கிடலாம், சொத்து இது வாங்கலாமா? வாங்கலாம். அவங்களுக்கு வாங்கக்கூடிய அமைப்பு இருந்தால் வாங்கிங்க. இல்லையா நீங்கள் வந்து செலவு பண்ணுங்கள். அவங்களுக்காக ஏதோ ஒரு செலவு, ஒரு தர விரை செலவு இருக்க வேண்டியிருக்கு, பார்த்துக்கலாம். அடுத்து இவ்வளோ நாள் காதல் ஜெயிக்குனீங்க, இப்போ தோக்குனீங்க.
காதல் தோல்வி இருக்குது.
இப்போ எப்போ உத்தரம் ரெண்டு மூணு நாளுக்கு காதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நல்லா இல்லை. மனம் சம்மந்தப்பட்டதும் சங்கடப்படும்.
அது தாய் தாயினுடைய தலையீடு இருக்கும்.
பிரச்சனை இருக்குது.
திருமண வாழ்க்கையில் கூட தாயினுடைய தலையீடு இந்த இடத்துல அதிகமாகறனாலேயே திருமண வாழ்க்கையிலையும் கொஞ்சம் சிக்கல்கள் அங்கே உருவாக்கும்.
இல்லைன்னாலும் பார்ட்னர் மூலமாகவும் ஏதாவது ஒரு பார்ட்னர்ஷிப்பில் ஒரு விஷயம் வச்சுருப்பாங்க, அதனாலையும் அந்த பெரிய மன கஷ்டம் இருக்கும். இல்லைன்னா அந்த காதல் சம்மந்தப்பட்டது பிரச்சனை
என்னென்னா தன்னுடைய சுகம்தான் இங்கே முக்கியம்னு அதிகம் இந்த ஜாதகர் பேசுவார்.
எடுத்துக்குவாங்க. எப்போ
அது நான் தன்னை மட்டுமே ப்ரைமரியாக காட்டுறதுனாலேயே இங்கே கொஞ்சம் சிக்கல்கள் வரும்.
திருமணம் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்குது அப்படின்னு பொதுவாகவே நல்லா இருக்குது, அதை பயன்படுத்திக்கலாம். சரி, இவங்களுக்கு வந்து வேலை எப்படி இருக்கும்? நல்லா இருக்குப்பா,
வேலை நல்லாயிருக்கும்.
கொஞ்சம் வீட்டில் இருந்தே வேலை செய்யக்கூடிய அமைப்புகளும் இருக்கும்.
அப்பாடா வேலை நல்லா.
ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிறது பண்ணிக்கலாம்.
அதான் இப்போ முன்னாடி கூட சொன்னல தம்பி தலைவர் வந்து படுத்துக்கிட்டே வேலை உட்காந்துக்கிட்டே என்ன பண்ணுவார், அதுமாரி இவர் எங்கே உட்காந்தாலும் இவருக்கு வண்டி ஓடுமா, வண்டி ஓடும், நல்ல வேலையும் பார்ப்பாங்க, நல்லாவும் திறமை இருக்கும். ஒர்க் ஃப்ரம் ஹோமாக என்ன சொல்கிறாங்களா அப்படியெல்லாம் வந்து வேலை பார்த்து நீ எந்த எங்கே இருந்தாலும் வேலையை பாரு, அவ்வளோதான் உங்களுக்கு.
ஒர்க் ஃப்ரம் வேலையை பார்த்து.
கொஞ்சம் ரியல் எஸ்டேட்டும் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க.
நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும். உத்திர நட்சத்திரம் ஆ நல்லா நல்லாயிருக்கும், பயன்படுத்திக்கலாம்.
வெளிநாடு சம்மந்தமானதும் நல்லா தான் இருக்கு.
ஆனால் ப்ரமோஷன் சம்மந்தப்பட்டதில் பிரச்சனை இருக்கும்.
உத்திர நட்சத்திரம் ரெண்டு மூணு. ஆனால் ஐம்பதுக்கு ஐம்பது இருந்தாலும் அவருக்கு வண்டி ஓடுது, நல்லா இருக்குது, அவருக்கு நல்லா இருக்குது.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பயன்படுத்திங்க. இந்த அடுத்தது இந்த
இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய பர்சன்டேஜ் எல்லாமே நட்சத்திரத்துக்கு சொல்லியிருக்கோம். நிறைய பேருக்கு உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்துக்கே இது நூறு சதவீதம் பொருந்தும். அப் இன்னமும் துல்லிதமாக வேணும் அப்படிங்கிறப்போ உங்களுடைய அட்சய நட்சத்திரம் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அட்சய ராசிக்கான ஒரு பலன்களையும் இதை எடுத்துக்கோங்க. இதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற கேள்விகள் நிறைய பேருக்கும் புதுசாக இருக்கும். கேள்விப்படாதவங்களுக்கு இது ஒரு புதுசாக கூட இருக்கும். இது வந்து ஏஎல்பி அட்சய லக்ன பத்ததி, கூகுள் பிளே ஸ்டோரில் அட்சய லக்ன பத்ததின்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த astrology ஆப் அப்படிங்கிறது காமிக்கும். அதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அதில் உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை நீங்கள் கொடுத்துட்டு அதை நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்கள் சார்ட்டு ஓப்பன் ஆகிடும். உங்களுடைய ஜாதக கட்டம் தெரியும். அந்த கட்டத்துக்கு கீழே அப்படியே அந்த கட்டத்தை மேலே இழுத்து விட்டு பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஏஎல்பி, ஏஆர்பி, ஏபி, லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் லைனாக காமிக்கும். அதில் ஏஆர்பி அப்படிங்கிறது மட்டும்தான் உங்களுடைய இப்போதைய அட்சய நட்சத்திரம். அந்த ஏஆர்பிக்கு நேராக ஒரு நட்சத்திரம் கொடுத்துருப்பாங்க. அந்த நட்சத்திரம் என்ன, அது எத்தனாவது பாதம் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஏன்னா புனர்பூச நட்சத்திரம்னா உதாரணத்துக்கு அது ரெண்டு ராசி கட்டங்களில் கூட வரும். mithunarasi க்கு ஒன்று ரெண்டு மூன்றாம் பாதம், நாலாவது பாதம் கடகராசிக்கு வரும். அப்போ mithunarasi க்கு ஒரு பர்சன்டேஜ் இங்கே காமிச்சிருப்போம், கடகராசிக்கு ஒரு பர்சன்டேஜ் இருக்கும். அதனால அந்த வித்தியாசத்தை நீங்க பிரிச்சு பார்க்க கத்துக்கணும். நம்ம பார்க்கக்கூடியது எல்லாமே அட்சய ராசி தசா புத்தி அடிப்படையினால பலன். இப்போ தசா உங்களுக்கு தெரியுது அப்படின்னா அந்த தசைக்குரிய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும், இங்கே ஏஆர்பிக்கு நேரம் என்ன நட்சத்திரம் இருக்கோ அந்த நட்சத்திரத்துக்குடைய தசை தான் இப்போ உங்களுக்கு நடப்புல நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத உங்களால சுலபமா புரிஞ்சுக்க முடியும்.
அஸ்த நட்சத்திரம் kanni rasi எப்படி இருக்கும்? பா, அஸ்த நட்சத்திரம் kanni rasi யாராச்சும் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை அப்படியே போட்டு விட்டு அடுத்ததுக்கு போயிடுங்க.
நாற்பது சதவீதம் தான் இருக்கும்.
ரொம்ப கஷ்டம். ரொம்ப
ஆனால் எடிட்டிங் துறையில் இருக்கவங்க, மருத்துவத்தில் இருக்கவங்களுக்கு நல்லா இருக்கு. அவங்களும் போராடி தான் ஆகணும், போராட்டம் இல்லாமல் இல்லை. ஏன்னா நாற்பது சதவீதம் தான் இருக்குது. ஆனாலும் அவங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கான்னா நல்லா இருக்கு.
நூறு பர்சன்டேஜ் ஒர்க் பண்ணுறேன்னா ஃபார்ட்டி பர்சன்டேஜ் தான் பலன் சார் உங்களுக்கு. இந்த அஸ்த நட்சத்திரம் போகிறவங்களுக்கு ம் நல்லா இருக்குது.
அறுபது சதவீதம் நல்லா இல்லை, நாற்பது தான் நல்லா இருக்குது.
பொதுவாகவே எங்களுக்கு இந்த சந்திராஷ்டமம்னு சொல்கிறாங்கல்ல,
ம்
ஆ
பொதுவாகவே அந்த மாதிரி
அது இந்த நேரம் அப்படி தான் வேலை செய்யும்.
அப்படி தான் வேலை
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சந்திராஷ்டமம் தான் ஃபுல்லாகவே. ஏதாவது ஆ ஒரு முடிவெடுக்கும்போது ஒரு தெளிவான முடிவு இல்லாத ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கும்.
தவறாக டிசைட் பண்ணுவதற்கு உண்டான எல்லா விஷயங்களும் நடக்கும்.
அதனால் தவறான முடிவெடுக்கும். அது நல்லா இருக்காத, நல்லா இல்லை.
திடீர்னு முடிவெடுத்து பிரச்சனையில மாட்டிக்குவாங்க.
வருமானம் சம்மந்தப்பட்டு குறையே இல்லை. வருமானம் ஏதோ ஒரு வகையில் வந்துக்கிட்டே இருக்கும்.
வந்துட்டே இருக்கும்.
முயற்சிகள் வேண்டாம். வீடு வண்டி வாகனம் படிப்பு நல்லாயிருக்கும்.
படிப்பும் நல்லா இருக்கும்.
அதான் இருக்கும்.
வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயம் நல்லாயிருக்கும். வீடு வண்டி வாகனம் சொத்து சுகமெல்லாம் மறைமுகமாக எப்படி நிறைய பினாமி சொத்தெல்லாம் நிறைய சேருமா, ரெடியாக இருங்க.
கணக்கு எழுதுறதுக்கு தயாராக இருங்க.
அரசியல் வேண்டாம்.
அரசியல் வந்து அரசியல் இருக்கிறவங்க அஸ்த நட்சத்திரமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், பார்த்துங்க.
கம்யூனிகேஷனும் பிரச்சனையாக தான் இருக்கும்.
மனம் சம்மந்தப்பட்டது, காதல் சம்மந்தப்பட்ட விஷயம் நல்லா இல்லை. கடன் சம்மந்தப்பட்ட பெரிய கடனாக மாறும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் நல்லா இல்லை. அஸ்த நட்சத்திரத்துக்கு திருமண உறவுகளும் நல்லா இல்லை. கொஞ்சம் கூடுதலாக பார்த்துக்கணும். தேவையில்லாத பிரச்சனைகளை தலையிட வேண்டாம், அமைதியாக இருங்க. ஒரு சில விஷயங்களை தேவையான இடத்துல தலையிடுங்க. நிறைய இடத்துல போட்டி போட்டால் தான் இந்த இடத்துல வண்டி ஓடும். சில இடத்துல பிரச்சனை ஏற்றுக்கிட்டு தான் வண்டி ஓட்டணும். பாக்கியமான ஒரு கோவில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் தலையிடாதீங்க, அது தேவையில்லாத விஷயம். தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம் மறைமுகமான நிறைய விஷயங்கள் நிறைய வேகமாக ஓட்ட முடியும், நல்லாவே இருக்குது.
நல்லாவே இருக்குது.
தொழில் சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கும்.
இரவு நேர வேலைகளும் நல்லா இருக்கும்.
இரவு நேரம் சம்மந்தப்பட்டது. அடுத்து லாபம் சம்மந்தப்பட்ட விஷயம் ஓகே பரவாயில்ல அப்படிங்கிற இடத்துல இருக்குது, நல்லா இருக்குது.
வெளிநாடு வாய்ப்பும் நல்லா இருக்கு.
வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட விஷயம் நிறைய பண்ணிக்கலாம், பயன்படுத்திக்கலாம். வெளிநாட்டில் இருக்கும் அஸ்த நட்சத்திரம் சந்திரதசை நடந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. ஆனால் தனிப்பட்ட ஜாதகர் நல்லா இல்லை அப்படிங்கிறதா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அஸ்த நட்சத்திரம் நல்லா
அதான் கஷ்டம். நம்ம ஜாதகர் கஷ்டப்பட்டால் தான் நல்லா இருக்க முடியுன்றது தான் இங்கே அமைப்பாகவே இருக்குது.
ம் இருக்குது,
ஒரு இடத்துல உட்காரக்கூடாது, ஓடிண்டே இருக்கணும்னு சொல்லுவாங்க.
ஈஸியாக உட்காந்த இடத்துல வேலை நடக்காது.
ஆ ஓடிண்டே இருக்கணும்.
நடக்காது. அடுத்து வந்து நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா சித்திரை ஒன்று, சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் எப்படி இருக்கும்?
சித்திரை
எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது?
அறுபது சதவீதம்.
அறுபது சதவீதம்.
ஏன்னா அவருடைய எண்ணமே வந்து வீடு வாங்கணும், சொத்து வாங்கணும், இந்த மாதிரி எண்ணங்கள் தான் இந்த அமைப்பே காமிக்குது அப்படின்னு சொல்லலாம்.
எப்படி இருக்குது?
இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த லோன் வாங்கி வீடு வாங்குற மாதிரி ஒரு தன்மை அப்படின்ற மாதிரி நிகழ்வுகள்லாம் வரக்கூடிய நிகழ்வுகள் இருக்கும்.
வருமானம் லேண்டு
லேண்டு நிறைய
லேண்ட்
சம்மந்தப்பட்டது நல்லா
இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்.
நல்லா இருக்குது.
இருக்குது. இப்போ இவங்க இல்லை இல்லை இவங்க எதில் கவனமாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஃபஸ்ட்டு சொல்லிடலாம்.
விவசாயம் சார்ந்த நிகழ்வு.
இப்போ உதாரணமாக வந்து இவங்களுக்கு குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில், காதல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில், மனம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நல்லா இல்லை.
குழந்தைகள் விஷயத்துல கவனமாக இருக்கணும்.
அடுத்தது கோவில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்லா இல்லை. எனக்கு கோவிலில் முதல் மரியாதை கொடுக்கலாம் போய் சண்டை போட்டு நிற்கக்கூடாது, அதெல்லாம் தானாக கிடைக்கிறது. ப்ரொமோஷன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் போய் முட்டி நிற்கக்கூடாது. ப்ரொமோஷனாலே என்ன பண்ணும், வேலையை விட்டு இழக்க வேண்டிய என்ன எனக்கு பின்னாடி வந்தவங்களுக்கு நீ ப்ரொமோஷன் கொடுத்துட்டா அப்படின்னு போய் முட்டக்கூடாது. சித்திரை நட்சத்திரம் ஒன்று ரெண்டு வேலையை என்ன பண்ணும், ப்ரொமோஷனை கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு வேலையை மொத்தமாக காலி பண்ணி விட்டுருவாங்க. அது நல்லா இருக்காது.
கொஞ்சம் வேகத்தை குறைச்சிக்கணும். வேற
வேகத்தை குறைச்சிக்கணும். பொதுவாக
லாபத்துக்காக பேசும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசணும். லாபம் ம் கிடைக்கிற லாபத்தை எழு எழுத்துக்கு தயாராக இருந்ததுன்னா கரெக்டாக தான் இருக்கும்.
எல்லாமே வேண்டாம் அப்படின்னு விட்டுறணும். லா
அது இல்லை இல்லை இவ்வளோ தான் லாபம் எனக்கு வந்தே தீரணும்னு அடம் பிடிச்சோன்னா அதுவே பிரச்சனையாக மாறிடும்.
முயற்சிகள் சம்மந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்குது. வருமானம் சம்மந்தப்பட்டது, இடம் சம்மந்தப்பட்டது, சொத்து சம்மந்தப்பட்டது நல்லா இருக்குது. ஒரு பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய எதிரிகள் யாரும் இல்லை. சித்திரை ஒன்று சித்திரை ரெண்டு எதிரிகளை வந்து
லோன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா? பண்ணலாம்.
பண்ணலாம்.
பண்ணலாம் பண்ணலாம்.
இடத்துல.
திருமணம் சார்ந்த விஷயங்கள் எதிர்பாராத திடீர் திருமணம், நல்ல திருமணம், தெரிஞ்ச இடத்துல வேண்டிய இடத்துல சொந்த இடத்துல திருமணங்கள் நடக்குமா? நடக்கும். இப்படி ஒரு விஷயம் சித்திரை ஒன்று ரெண்டுக்கு தான் இருக்குது. சித்திரை மூணு நாளுக்கு நம்ம பேசலை. சித்திரை ஒன்று ரெண்டுக்கு நல்லா இருக்கா? நல்லா இருக்குது.